கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. லூக்கா முதல் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
அவர்கள் இருவரும், ஒருவேளை உங்க கையில பேனா இருக்கும் அப்படின்னா அதை அடிக்கொள்ளுங்க. அவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனையின்படியையும் நியமங்களின்படியையும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள். ரெண்டு பேரும், அவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனையின்படியும் நியமங்களின்படியும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பதாக நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள். ரெண்டு பேருமே நீதி உள்ளவர்களா இருந்திருக்கிறாங்க. ரெண்டு பேருமே நீதி உள்ளவர்களா நடந்து கொண்டிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே கர்த்தருடைய கற்பனைகளையும் நியமங்களையும் கை கொண்டிருக்கிறாங்க. குற்றம் அற்றவர்களாக, அவர்களிடத்துல குற்றமே இல்லை அப்படின்ற மாதிரி அவர்கள் என்ன பண்ணிருக்கிறாங்க, நடந்து கொண்டிருக்கிறாங்கன்னு வேதவசனம் சொல்லு. இவங்க யாரு அப்படின்னு பார்ப்போம்னா, இவங்க தான் யோவான் ஸ்நானகனுடைய தாய் தகப்பன். இவங்க தான் யோவான் ஸ்நானகனுடைய தாய் தகப்பன். ஸோ இவர்களை தான் தேவன் என்ன பண்றாருன்னா தெரிந்து கொள்வார். இந்த ரெக்கார்டை யார் மட்டும் தான் எழுதுறான்னு பாத்தீங்கன்னா லூக்கா மட்டும் தான் எழுதுறாரு. ஒரே ஒரு கேள்விதான், எப்படி இவங்க ரெண்டு பேருமே எப்படி எல்லா காரியம் கர்த்தரிட்ட சகல கற்பனையின்படியும் நியமங்களின்படியும் குற்றமில்லவர்களாய் நடந்து கொண்டு இருக்க முடியும்? எனக்கு வாய்ப்பு இருக்கா? நல்லா இருப்பாங்க ஒருத்தவங்க, என்ன பண்ண மாட்டாங்க, சரியா இருக்க மாட்டாங்க. யாராவது ஒருத்தவங்க பக்தி உள்ளவர்களா இருப்பாங்க, ஒருத்தவங்களுக்கு பக்தி கம்மியா இருக்கும். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே கர்த்தர் இட்ட கட்டளைகள் எல்லாத்தையும் சேர்ந்தே செஞ்சிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஆசாரிய வகுப்பை சார்ந்தவர்கள் அப்படின்றதுனால ரெண்டு பேருக்குமே கர்த்தருடைய கற்பனை, பிரமாணம், உடைய ஆசாரியர்களா ஊழியத்தை அவர் நிறைவேற்றுகிற காரியங்கிறதுனால ரெண்டு பேருமே சேர்ந்தே செஞ்சிருக்கிறாங்க. நம்ம வாழ்வு எப்படி இருக்கு? நம்ம குடும்பமா சேர்ந்து செஞ்சிருக்கிறாங்கன்னா அதற்கான பொருள், யோவான் ஸ்நானகர் வந்த பிற்பாடும் யோவான் ஸ்நானகரும் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா கர்த்தரிட்ட கற்பனையினும் முறைமையின்படி அவரும் என்ன பண்ணிருக்கார், நடந்திருக்கிறார். அப்ப இவங்க குடும்பமாகவே நடந்திருக்கிறாங்க. தேவன் இதை ஆரம்பத்திலிருந்தே எதிர்பார்க்கிறார். அஸ் ஃபேமிலி, நான் பக்தியா இருக்கேன், நான் கிறிஸ்துக்குள்ள இருக்கேன், நான் வந்து என்ன பண்றேன், கர்த்தருடைய கற்பனைகளை கை கொள்றேன், நான் கரெக்டா இருக்கேன், அது மாத்திரமே இங்க காரியம் இல்லை. குடும்பமாக செய்வது மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை நமக்கு கொண்டு வரும். உங்களுக்கு யோசுவா சொல்றது ஞாபகம் இருக்கும். நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம்.
நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம். இப்போ குடும்பமாக சேவிப்பது, நானும் என் பிள்ளைகள். அப்போ பிள்ளைகள் ஒரு சகோதரர் இருக்காரு, சகோதரி இருக்கிறாரு, பிள்ளைகள் இருக்காங்கன்னா அந்த பிள்ளைகளோடு சேர்ந்து கர்த்தரிட்ட கற்பனைகளையும் பிரமாணங்களையும் கை கொள்ள வேண்டும். என் பிள்ளை எப்படி போனாலும் பரவாயில்ல, அவன் நான் சொல்ற பேச்சு கேட்க மாட்டான், ஜெபம் பண்ணுவோம் அவனுக்காக, கணவனுக்காக ஜெபம் பண்ணுவோம், மனைவிக்காக ஜெபம் பண்ணுவோம். சேர்ந்து செய்கிற ஆசீர்வாதம். வேதத்துல இதுவும் குறிப்பா புதிய ஏற்பாட்டுல இவங்க மிகப்பெரிய ஒரு உதாரணமாக இருக்கிறாங்க. நமக்கு நல்ல உதாரணமாக ஒரு கணவன் மனைவி இருக்கிறாங்கன்னா அது இவங்க தான். அதுவும் ரொம்ப தெளிவா நிதானமா ரொம்ப சிறப்பா என்ன பண்ணிருக்கிறான் சொல்லப்பட்டிருக்கு. கட்டளையின்படியும் நியமங்களின்படியும் என்ன பண்ணிருக்கிறாங்க, குற்றமற்றவர்களாய் நடந்து அவர் சொன்ன எல்லா கட்டளையின்படியும் நடந்திருக்கிறாங்க. யோசித்தார். நாமளும் குடும்பமாக வெளி செய்ய முற்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபித்து நிறைவு செய்வோம். ஜெபிப்போம். இரக்கமுள்ளவரை, மன உருக்கம் உள்ளவரை, நீடிய சாந்தம் உள்ளவரை, எங்கும் வியாபித்திருக்கிறதான தேவனை, மிக தூரத்திலிருந்து எங்கள் நினைவுகளை அறியக்கூடிய எங்கள் ஜீவனுள்ள தகப்பனை, என்னுடைய வாயில் சொல் பிறவாதற்கு முன்னதாகவே எங்களுக்கு இன்னது தேவை என்பதை அறிந்திருக்கிறவரை நன்றியுள்ள இருதயத்தோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு நாங்கள் மகிமையை கொண்டு வருகிறோம். தேவரீர், இந்த நாளில் நாங்கள் உம் நாமத்தை மகிமைப்படுத்த நீ செய்த கிருபைக்காக, இரக்கத்திற்காக, கொடுத்த நன்மை யாவுக்காகவும் நன்றி செல் தகப்பனே. இந்த வாசித்த தகப்பனே சகரியா எலிசபெத் அவர்களுக்காக நன்றி சொல்கிறோம். அவர்களைப் போல நாங்களும் குடும்பமாக உம்மை சேவிக்க எங்களுக்கு நீ கிருபை பாராட்ட வேண்டும் ஆட்சி. இந்த சாக்கியத்தை பாக்கியத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். எங்களை ஆசீர்வதித்தருளும், குறை குற்றங்களை மன்னித்தருளும். எல்லா துதி கன புகழ் யாவும் அவருக்கே இருக்கிறோம். நன்மீட்பர் ஆண்டவர் இயேசுவின் வல்லமை நாமத்தில் ஜெபம் கேளும் நேசிக்கிற பரலோகத்தின் தூய தகப்பனே, ஆமென். May God bless you all.
இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். May God bless you.